அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். அதேபோல் இன்று திருமணம் நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஒரு ஜாதகரும் சுயமாக தொழில் செய்து அதில் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். அந்த சுய தொழில் ஜாதக கட்டத்தில் எந்த அமைப்பில் இருந்தால் செய்யலாம் என்று என்பதை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். செய்யலாமா செய்யக்கூடாதா? ஏன்னா இது தெரிஞ்சு வச்சுக்கினா, ஏன்னா இப்போ தொழிலில் முதலீடு போட்டுட்டு பாதிப்புகள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ லக்னாதிபதி லான் போடுற லக்கணம் அவர் தான் லக்னாதிபதி. லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தால், பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும், லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், பரிவர்த்தனை ரெண்டு பேரும் இடம் மாறிப்பாங்க வீடு. அதே போல் பத்தாம் அதிபதியும் பத்தாம் இட உச்சாதிபதியும் சேர்க்கையும் பரிவர்த்தனை சம்பத பார்வையும் இதில் ஏதேனும் ஒன்று இருந்தால் அவங்க சுயதொழில் செய்யலாம். அதே போல் பத்தாம் இடத்தில் கேந்திர கோணாதிபதிகள் பலமுடன் இருந்தாலும், இல்லை பத்தாம் இடத்தில் யோகக்காரர்கள் இருந்தாலும், பத்தாம் இடத்துக்கு நல்ல கிரகம் சேர்க்கையோ பார்வையோ இருந்தாலும், நாலாம் இடம் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர்கள் சுயதொழில் செய்யலாம். அதே போல் இவர்கள் எல்லாம் சுய தொழில் செய்யலாம். தொழிலில் ஸ்தானத்திலேயோ தொழில் அதிபதியுடனோ துஸ்தானமான ஆறு எட்டு பன்னெண்டு அந்த இடத்து அதிபதிகள் உச்சாதிபதிகளில் சேர்க்கை இருக்கக்கூடாது. இருந்தால் தொழில் கடனும் விரயமும் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பத்தாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் அவர் தொழிலே சிறப்பாக அமைந்துவிடும். பத்தாம் இட அதிபதியும் வேறு கிரகங்கள் சேர்ந்தால் சேர்க்கை பெற்ற கிரகத்தின் காரக தொழில் அத்துடன் சேர்ந்து செயல்பட்டு வரும். அதே போல் பத்தாம் இடமும் பத்தாம் இட அதிபதியும் லக்னாதிபதியும் பலம் பெற்றார்கள்னா தொழில் நல்ல ஆர்வமுடனும் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு அந்த ஜாதகர் நிறைய சம்பாதிப்பார். பத்தில் நீசகர்கள் நின்றாலோ, பத்தாம் அதிபதி லக்னாதிபதியோடு நீசம் பெற்றாலோ தொழில் ஆர்வம் இருக்காது. அப்படி தொழில் தொடங்கினாலும் அது விருத்திக்கு வராது, அதிக கடனை ஏற்படுத்திவிடும். நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.